அல்லேலூயா. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
ம் ம் இரத்தம் ம் அல்லேலூயா. ஆமென். இந்த நாளிலும் நம்ம செய்தி தலைப்பாய் சிலுவையின் அன்பு என்ற தலைப்பிலே நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். அதனின் இந்த நாளில் ஆலோசனையாய் கர்த்தர் நம்மோடு கொடுக்கிற ஆலோசனை என்னவென்று சொன்னால், என் மனசாட்சியை சுத்திகரிக்கும் சிலுவையின் அன்பு. அல்லேலூயா. சிலுவையின் இரத்தத்தினால் மாத்திரமே என் மனசாட்சியை சுத்திகரிக்க முடியும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இங்கே நம்ம வாசித்த வாசம், நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்க மனசாட்சியை செத்த கிரியைகள் அற என்ன செய்கிறது? சுத்திகரிக்கிறது. அல்லேலூயா. இருதயத்தில் நம்முடைய மனசாட்சியில அநேக செத்த கிரியைகள் என்ன செய்கிறதாம்? இருக்கிறதாம். அதை தேவனுடைய இரத்தம், ஜீவனுள்ள தேவனுடைய இரத்தம் என் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. என் இருதயத்தில் அப்படி என்ன செத்த கிரியைகள் இருக்கிறது அப்படின்னா, நம்ம சின்ன சின்ன விஷயங்களை சொல்லுவோம் பார்த்தீங்களா? பொறாமை, அப்புறம் அப்புறம் கண்ணு வைக்கிறது, கால் வைக்கிறது, இப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. இது எல்லாம் சின்ன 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 அழுக்காக சேர்ந்து என் ஆத்துமாவில், என் மனசாட்சியில் அது ஒரு பெரிய அழுக்காக என்ன செய்தான் இருக்கிறதா. ஆமென். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அவர்கள் அதை கேட்டு தங்கள் மனசாட்சியில் என்ன செய்கிறாங்களாம்? கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள்.
பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். இயேசு தனித்திருந்தார்.
இயேசு தனித்திருந்தார்.
அந்த ஸ்திரீ நடுவே நின்றாள்.
அல்லேலூயா. இங்கே கவனிங்க, நம்ம நிறைய தடவை இந்த கதையை கேட்டிருப்போம். ஒரு பாவியான ஸ்திரீ என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. கல்லெறிந்து கொல்ல வேண்டும் என்பது நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணத்தின்படி அவர்களெல்லாம் கல்லெறி என்ன செஞ்சிட்டாங்க? ஆயத்தமாயிட்டாங்க. மோசே எழுதி கொடுத்த அந்த வரமுறையை அப்படியே ஃபாலோ பண்ணுற யூத ஜனங்கள், எல்லாவற்றிலும் சரியாக இருக்கிறோம் என்று சொல்லுகிற அந்த ஜனம், எல்லாவற்றிலும் நான் சரியாக இருக்கிறேன் என்று தன் மனசாட்சியில் தன்னை குறித்து பெருமை கொள்ளுகிற, ஓ அப்படிப்பட்ட ஒரு பெருமையுள்ள ஜனம், ஒரு கூட்டம் அந்த ஸ்திரீயை சுற்றி என்ன செய்து நிற்கிறது. இந்த செத்த கிரியைகளை எப்படி ஆண்டவர் சுத்தம் பண்றார் பாருங்களேன். ஒரே ஒரு வார்த்தை தான், உங்களில் பாவம் இல்லாதவன், குற்றம் இல்லாதவன் முதலாவது கல்லை எறிய கடவன். அல்லேலூயா.
அது வரைக்கும் நான் ஆபிரகாமின் சந்ததி, நான் பரிசுத்த சந்ததி, நாங்கள் எல்லாம் அவங்க இவங்கன்னு சொல்லி தன்னைத்தானே பெருமை பாராட்டி கொண்ட, பெருமையாக வைத்து கொண்ட இந்த ஜனங்கள் எல்லாம் வேதம் சொல்லுகிறது, சிறி பெரியோர் முதல் சிறியோர் வரை ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். மனசாட்சியிலே கடிந்து கொள்ளப்பட்டு. அல்லேலூயா. ரொம்ப முக்கியம். மனசாட்சியில் என்ன செய்கிறாங்க? ஆமாம், இருதயத்தில் தன்னை குறித்து என்ன செய்கிறாங்க? பெரிதா எண்ணுகிறாங்க. ஆனால் ஒரு வார்த்தை அவர்கள் நோக்கி வருகிறது. அவர்கள் செத்த கிரியைகளை அவைகள் அந்த வார்த்தை என்ன செய்யுது? ஞாபகப்படுத்து. உன்னிடத்திலே பாவம் இல்லை என்று சொல்லி சொல்லுகிற முதல் நபர் என்ன செய்யட்டும்? கல்லெறியட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வாயை மூடிட்டு அவர் வாட்டு என்ன செய்கிறாரு? மண்ணில் உட்காந்து எழுத ஆரம்பிச்சிட்டார். இப்போ கூட்டம் எல்லாம் என்ன செய்யுது? ஒன்று ஒன்றா கலையுது. வசனம் சொல்லுது, இயேசுவோ தனித்து இருக்கிறார், ஸ்திரீ நடுவிலே நின்று கொண்டிருந்தார். கவனிங்க, என் இருதயத்தில் இருக்கிறதை கர்த்தர் அறிகிறவராக இருக்கிறார். என் மனசாட்சியில் நான் யோசிக்கிறதை கர்த்தர் என்ன செய்கிறார்? அறிகிறவராக இருக்கிறார். என் இருதயத்தோடு கூட அவருடைய சிந்தை இருக்கிறதா இருக்கிறது. மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை என்ன செய்கிறார்? அவர் பார்க்கிறபடியினாலே அவர் சொல்றாரு, உங்க இருதயத்தை என் கண்ணு முன்னாடி வச்சிருக்கிறேன், உன்னிடத்துல குறை இல்லை என்று சொல்லி நீ சொல்வாயானால் முதல் கல்லை எறி. ஏன் எரியல தெரியுமா? ஏன் எரியல தெரியுமா? இவங்க மனசாட்சி எல்லாம் அவருக்கு முன்னாடி இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும். எப்படி தெரியும் தெரியுமா? இவர் பண்றதையெல்லாம் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. வேதபாரகர் பேசுறதை அறிஞ்சு ரிப்ளை பண்றதையும் என்ன செய்யறாங்க? கவனிக்கிறாங்க. வாஸ்து பார்த்தா இங்க எல்லா விதத்தையும் இவங்க இவரை பின்தொடர்ந்தே தான் என்ன செய்கிறாங்க? வராங்க. இந்த பாவியான ஸ்திரீயையும் இவங்க அடித்து கொன்றுக்கலாம். ஆனால் என்ன செய்யல தெரியுமா? அப்படி கொல்லாமல் கொண்டு வந்து இவர்கிட்ட என்ன செய்கிறாங்க? விடுறாங்க. இது நடந்தது எங்கேயோ, இவர் இருக்கிறது எங்கேயோ, அங்கிருந்து கூட்டிட்டு வந்து என்ன செய்கிறாங்க? இவர்கிட்ட கொடுத்து, நீர் என்ன சொல்லுகிறீர்? இவர் என்ன செய்யணும்? இவரையும் சேர்த்து பழி வாங்கணும். இது இவங்களுடைய எண்ணம். இப்போ யார் மனசாட்சியில் கடிந்து கொள்ளப்பட்டது? கூட்டு வந்தவங்க தான். ஆண்டவர் சொல்றாரு, அவங்க அவங்கள பார்த்து, உன்னிடத்துல குறை இல்லைன்னு நினைக்கிறல்லப்பா, முதல் கல் என்ன செய்? ஏறி. அப்போ அவங்களுக்குள்ள யோசனை வருது, இவர் ஏற்கனவே இதெல்லாம் பண்ணவர், நம்ம முதல் கல்லை எரிஞ்சவன வண்டவாளத்தை தண்டவாளத்தில் என்ன செஞ்சிருவாரு? ஏற்றிடுவாரு. நம்ம என்ன செய்யக்கூடாது? ஆமாம், முத முதல்ல நான் பேய்க்கு பயந்த முதல் நாள் எங்கள் பாஸ்டர் என்னை கூட்டு ஒரு பேய் வீட்டுக்கு ஜோமனை கூட்டு போயிட்டார். சொல்லி கூட்டு தான் வந்திருக்க மாட்டேன், சொல்லாமல் கூட்டு போயிட்டார். என்ன கூட்டு போனால் அது அங்கே உள்ள இங்கே வண்டி நிப்பாட்டும் போதே அங்கே ஆட ஆரம்பிச்சிருச்சு. எனக்கா இங்கே வைத்த கலக்க ஆரம்பிச்சிருச்சு. எதுக்கு ஃபஸ்ட்டு ஏதோ சவுண்டு கேட்குது? ஒன்றும் இல்லை வா, அங்கே ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ரெண்டும் ஒரே மாதிரி தான் கேட்கும் போல அப்படின்ட்டு என்ன செஞ்சேன், உள்ளே போயிட்டேன். போனால் நல்ல வாலிப பையன், அவன் ஆட்டுக்கு முறுக்கிட்டு ஆடுறேன். நான் வெளியே ஓடுவேன்னு அவனுக்கு தெரியும் போல, என்னை முன்னாடி விட்டு பின்னாடி வர்றாரு அவர். அப்படியே பொத்துனாப்புல தள்ளி கதவை பூட்டிட்டார். எனக்கு என்ன பயம்னா, நம்மளை நம்மளை பற்றி பிசாசுக்கு நல்லா தெரியுமே, நம்ம பண்ணதெல்லாம் வேறு சொல்லி காட்டுமாமே அப்படின்னு நான் நிறைய பிரசங்கத்தில் கேட்டிருக்கிறேன். அப்போ நம்ம பண்ணதெல்லாம் சொல்லி காட்டுறோமோ, நம்ம எவ்வளோ ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருக்கிறோம், வீட்டிலேருந்து காட்டி கொடுத்துச்சுன்னா போச்சே. எங்கள் பாஸ்டர் வேறு அப்பப்போ கேட்பாரு, ஏதாவது தப்பு பண்ணுறியாடா வைக்கிறியாடா? இல்லை பாஸ்டர், சுத்தமாக இருக்கிறேன், ஒன்றும் பண்ண மாட்டேன், அமைதி, நல்ல பிள்ளையா இருக்கேன். வாய்க்கு வந்ததெல்லாம் அடித்து விட்டேனே மாட்டிக்கிறோனோ, இது ஒரு பயம். நம்ம வேற சரியா இல்லையா, நம்ம மேலே ஏறிடுமோ என்ன. ஏழாம் கிளாஸ் எட்டாம் கிளாஸ் அப்படி தான் படிக்கிற ஸ்டேஜ். அப்போ போய் நிறைய சொல்லுவோம், திருடுவோம். இதில் வேற இது நம்ம மேலே ஏறிக்கிச்சுன்னா வீட்டுக்கு யார் கூட்டு போ, இவர் இருக்கிறார் விரட்டிடுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் என்ன, அது ஒரு பக்கம் கலைஞ்சாலும் நம்மளை பற்றி சொல்லிடுமோ அப்படின்னு ஒரு ஒரு பயம். ஐயோ ஐயோ என்ன செய்கிறேன், சோபா கடியில் படுத்து கிடந்தேன். அவர் ஓட்டிட்டு அப்புறமா வந்து எழுப்புனார், வா தம்பி போவோம், அது போயிடுச்சு. கவனிங்க, பிசாசுக்கு நம்ம செஞ்சதெல்லாம் என்ன செய்தான்? ஒரு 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 ஊழியக்காரர் இப்படி சொல்லும் போது தான் என் மனசை நானே தேர்த்திக்கிட்டேன். எப்படின்னா, பிசாசுக்கு நான் செஞ்ச எல்லா பாவமும் நல்லா தெரியும், அவனுக்கு என் பேரும் நல்லா தெரியும். ஆனால் அவன் என் பாவத்தை சொல்லி தான் என்ன செய்வானா, கூப்பிடுவான், டேய் பாவி, நீ அன்னைக்கு பாவம் செஞ்சதில்ல, நீ திருடன் தானே அப்படி என்ன செய்வானா, என் பாவத்தை சொல்லி என்ன கூப்பிடுவானா. ஆனால் என் என் ஏசப்பாக்கு, என் ஆண்டவருக்கு நான் செஞ்ச எல்லா பாவமும் தெரியும். ஆனாலும் என் பிள்ளையே, என் மகனே அப்படின்னு தான் என்ன செய்வாராம், என்னை பார்த்து கூப்பிடும்போது நான் ஒரு சமூகத்துக்கு வரும் பொழுது ஏ பாவி என்ன செய்ய மாட்டாராம், என் மகனே அப்படின்னு தான் என்ன செய்வாராம். அல்லேலூயா. இந்த வார்த்தை என் இருதயத்தை ரொம்ப தேற்றுச்சு. ஏன்னா ரொம்ப கில்ட்டியில் இருப்பேன், நம்மளெல்லாம் யார், நம்மக்கிட்டலாம் யார், நம்மளை போய் ஆண்டவர் இப்படிலாம் என்ன செய்ய யோசித்த காலங்கள் உண்டு. நம்மளை நேசிக்க யார் அப்படிலாம் நான் அநேக நாட்களில் நான் என்ன நானே குறைத்து கொண்ட நாட்கள் உண்டு. ஆனால் இந்த வார்த்தை என்னை ரொம்ப தேற்றுச்சு. என்னை எப்போ போனாலும் எந்த சூழ்நிலையில் போனாலும் என்னை அப்பா அப்படின்னு நான் கூப்பிட்ட மகனேன்னு கூப்பிடுகிற சத்தத்தை என்ன செய்ய முடியும், என்னால் கேட்க முடியும் அப்படின்ற அந்த விசுவாசம் எனக்குள்ள என்ன செய்தது, பெருகினது. அப்புறம் அப்புறம் இன்னொன்று சொல்லி கொடுத்தார், உன்னை பிசாசு உன் பாவத்தை உனக்கு ஞாபகப்படுத்தினானா இயேசுவின் ரத்தத்தினால் அவைகள் கழுவப்பட்டாயிற்று, என்ன செய், உனக்குள்ளேயே அறிக்கை செய்ய. அது உன் இருதயத்தை விட்டு என்ன செஞ்சிடும்? எதிர்த்து நின்னா என்ன செஞ்சிருவான்? ஓடி போயிடுவான். அப்போ எதிர்த்து நில்லு சொன்னா உன் இருதயத்தை உனக்கு இருதயத்தில் பாவத்தை ஞாபகப்படுத்துறானா, நீ திருந்தி வாழ்ற, ஆனாலும் உன் பழைய பாவங்களை கொண்டு வந்து உன் கண்முன் நிறுத்துறானா, இயேசுவின் ரத்தத்தினாலே அவைகள் கழுவப்பட்டாயிற்று. நான் இப்போ பரிசுத்தமாக இருக்கிறேன், நான் சுத்தமாக இருக்கிறேன், நான் இப்போ நீதிமான் அப்படின்னு வாயில திறந்து அறிக்கை செய்ய. அப்படின்னா உள்ளத்துல ஆழமா என்ன செய், பேசு. அவன் உன்னை மட்டும் என்ன செய்வான்? ஓடி போவான். அல்லேலூயா. என் மனசாட்சியில செத்த கிரியைகள் நிறைய இருக்குது. பிரசங்கி பத்து ஒன்று இப்படியாய் சொல்லுகிறது, செத்த ஈ தைலக்காரனுடைய குப்பையை முழுவதும் என்ன செய்யுமா? ஒரே ஒரு ஈ தான், அது செத்து போச்சு அப்படின்னா என்னுடைய மொத்த ஆவிக்குரிய ஜீவியத்தை என்ன செய்யுது? கெட்டு நாறி போக பண்ணுகிறது. ஆண்டவர் சொல்றாரு, அந்த செத்த ஈயை என்ன செய்ய, எடுத்து வெளியே போடு. அதுக்காக தான் என் ரத்தம் சிந்தப்பட்டது. உன் மனசாட்சி அற உன் என்ன செய்யணும்? நீ சுத்தமா கழுவ வேண்டும். மனசாட்சியில் இருக்கிற எல்லா குற்ற உணர்வுகளும் என்ன செய்யணும்? மாறணும். அதற்கு சிலுவையின் ரத்தத்துக்குள்ள நீ என்ன செய்யணும்? வரணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்னு யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிக்கலாம்.
அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிரு அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம்
அவர் ஒளியில இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம்
சகல பாவங்களையும் நீக்கி
சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது.
சுத்திகரிக்கும்.
அல்லேலூயா. அவர் சொல்றாரு, எல்லா பாவத்துக்கும் என்னிடத்துல மன்னிப்பு, ஆனா இனி அதை என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. அல்லேலூயா. இந்த பாவியான ஸ்திரியை பார்த்து சொல்றாரு, உன்னை யாரும் ஆக்கினைக்குள்ள தீர்க்கலையா? உடனே அவன் சொல்ல, இல்லை ஆண்டவரே, யாரும் தீர்க்கல, நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது இல்லை, இனி பாவம் செய்யாதே. அல்லேலூயா. என் தேவனிடத்துல வருகிற யாரா இருந்தாலும் ஆண்டவர் எதுதான் சொல்றாரு, இனி என்ன செய்யாத பாவம். நம்ம கிறிஸ்தவர்களாக இருக்கிறதுனால, வேதத்தை ரொம்ப அறிந்ததுனால ஓவர் அட்வான்டேஜ் என்ன செய்கிறோம்? எடுக்கிறோம். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும், ஒருவேளை ஆண்டவரே நான் ஏழு தரம் மன்னிக்கவா, எவ்வளோ தரம் மன்னிக்கணும்? ஏழு எழுபது தரம் மன்னி. ஆண்டவரே ஏழு எழுபது தரம், அப்போ எழுபது தரம் தப்புன்னு சொல்கிறாரோ? அல்லேலூயா. இப்படி என்ன செய்யக்கூடாது? உங்கள் இருதயம் யோசிக்கக்கூடாது. நான் இன்னும் ஒரு வாட்டி தப்பு செஞ்சாலும் ஆண்டவர் மன்னிப்பார், அப்போ இன்னும் ஒரு வாட்டி தப்பு செஞ்சாலும் ஆண்டவர் மன்னிப்பார், அப்போ இன்னும் ஒரு வாட்டி தப்பு செஞ்சாலும், இப்படியே என்ன செஞ்சிடும்? அது முடிவில்லாமல் போயிடும். ஒரு தரம் மன்னிப்பு கேட்டால் அடுத்த வாரம் என்ன செய்யக்கூடாது? அந்த இடத்துக்கு போகக்கூடாது. அடுத்த வாட்டி அந்த தவறு என்ன செய்யக்கூடாது? அல்லேலூயா. விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுகிறான், மறைக்கிறவன். இப்போ நீங்கள் செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டு திருப்பி செஞ்சீங்கன்னா நீங்கள் மறைக்கிற கணக்கில் தான் வருது, அது திருந்துற கணக்கில் என்ன செய்யலை. அல்லேலூயா. ஆமாம், வைப்பு நிதி கணக்கு அப்புறம் என்னது கரண்ட் அக்கௌண்ட்டு, சேமிப்பு கணக்கு, பிஸ்னஸ் கணக்குன்னு ரெண்டு கணக்கு. ஒன்று பிஸ்னஸ் பண்ணால் பிஸ்னஸ் அக்கௌண்ட் வச்சுக்கணும், சேவிங்ஸ்னால் சேவிங்ஸ். ரெண்டுத்தையும் சேர்த்து என்ன செய்ய முடியாது. ஒன்று உலகம், அப்படி இல்லைன்னா ஆண்டவர். உலகத்தில் போயிட்டா உலகத்தில் என்ன செஞ்சிடணும்? ஆண்டவர் இடத்துல வந்துட்டா என்ன செய்யணும்? ஆண்டவர் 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 சொல்கிற வார்த்தைகளை கேட்டு கீழ்ப்படிந்து அதன்படி என்ன செய்யணும்? நடக்க ஒப்பு கொடுத்து ஆவி ஆத்மா சரீரத்தை கர்த்தர் சமூகத்தில் அர்ப்பணித்து அவர் சொல்கிற வார்த்தையை கேட்டு அவர் பின்பற்றி, அவர் அடிசுவடுகளை பின்பற்றி, அவருடைய வசனத்தை பின்பற்றி, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து என்ன செய்யணும்? ஆமாம், அப்படி வந்துடணும். இந்த பக்கமும் போவேன், அப்புறம் இந்த பக்கமும் என்ன செய்வேன், வருவேன் அப்படின்னா அது என்ன செய்யாது? கர்த்தர் பார்வையில் நலமானது அல்ல. அல்லேலூயா. கவனிங்க, நம்ம ஆண்டவரை ருசி பார்த்து பின்வாங்கி என்ன செய்யக்கூடாது. நம்ம ஒரு ஒரு வாட்டி தவறும் பொழுதும் ஏதோ ஒரு இயலாமல் என்ன செய்யலாம், ஒரு வா ஒரு தடவை ரெண்டு தடவை என்ன செய்யலாம், தவறலாம். ஓயாமல் என்ன செய்யக்கூடாது. அல்லேலூயா. ஆமாம், ஒரு நாளும் அந்த பாட்டை என்ன செய்யக்கூடாது, இன்னும் ஒரு முறை ஒரு நாளும் பாடிடக்கூடாது. ஏன்? அப்புறம் இன்னும் ஒரு முறை தான் வரும். நெக்ஸ்ட் டைம் இந்த வாட்டி நான் கண்டிப்பாக திருந்திருவேன் ஆண்டவரே. அதே ப்ராமிஸை அடுத்த வருஷம் கா முதல் ஒன்றாந்தேதி இந்த வருஷம் கண்டிப்பாக செய்ய மாட்டேன் ஆண்டவரே. வருஷம் வருஷமா நம்ம என்ன வருஷம் வருஷம் இங்கே என்ன அப்படி தீர்மானம் எடுக்கிற விளையாட்டை விளையாண்டுட்டு இருக்கோம். ஒரு வாட்டி எடுத்து அந்த தீர்மானம் என்ன செய்யணும்? உறுதியாக இருக்கணும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இங்கே ஆண்டவர் சொல்ற, நாம் ஒளியிலே நடக்க வேண்டுமானால் அவர் ஒளியிலே இருக்கிறது போல நானும் என்ன செய்யணும்? ஒளியிலே ஐக்கியப்பட்டு இருக்கணும். அப்படி இருப்போமானால் அவராலே அவருடைய இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களால் அவர் நம்ம என்ன செய்கிறார்? முற்றிலும் கழுவுகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் வாசிக்கலாம்.
நான் சொல்கிறது பொய்யல்ல,
நான் சொல்லுகிறது பொய்யல்ல,
கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாய் இருக்கிறது.
உண்மையவே சொல்லுகிறேன் என்று. ம் அல்லேலூயா. உங்க மனசாட்சி பரிசுத்த ஆவியானவருக்குள்ள உங்களுக்கு சாட்சியா இருக்கணும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு இன்னும் முழுசா புரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, மறுபடியும் சொல்றேன். உங்க மனசாட்சி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கென்று கொடுத்த பரிசுத்த ஆவியானவருக்குள் எப்படி இருக்கணும்? அவர் அவர் முன்னிலையில். இப்போ பொதுவாக சொல்லுவாங்கல்ல, ரெண்டு பேர் பெட்டு கட்டினாங்கன்னா, அப்பா இந்த நான் நூறு, இந்த அவன் நூறு, இதுக்கு யார் சாட்சி? இவர் தான் நடுவர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி இப்போ ஆண்டவர் நடுவில் என்ன செய்கிறார்? ஆவியானவர் வச்சிருக்கிறார். இப்போ உங்கள் மனசாட்சி அவருக்கு முன்பதாக எப்படி இருக்கணும்? குற்றமற்றதா என்ன செய்யணும்? காணப்படணும். பொய் சொல்லக்கூடாது, ஆமாம், புரட்டு இருக்கக்கூடாது. இங்கே ஆண்டவர் சொல்கிறார், என் மனசாட்சி எனக்கு சாட்சியாய், நான் சொல்றது பொய் அல்ல, கிறிஸ்துவுக்குள் என்ன செய்கிறேன்? உண்மையே சொல்கிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறாருங்க, ஆவியானவருக்குள்ள உங்களுடைய மனசாட்சி என்ன செய்யணுமா? உண்மையாக இருக்கணும். நான் ஆண்டவருக்குள்ளே இருக்கிறேன்னு சொல்றது இல்லை, ஆவியானவர் எனக்குள்ளே இருந்து சாட்சி கொடுக்கணும். இவன் உண்மை உள்ளவன், இவன் எனக்கு பிரியமானவன். அல்லேலூயா. ஞானஸ்நானம் எடுத்து கரையேறின உடனே வானம் திறந்தது, வேத தேவன் புறா வடிவில் இறங்கினாரு, ஆவியானவர் இறங்கினாரு. ஒரு வசனம் வார்த்தை கேட்டது, இவர் என்னுடைய நேச குமார், இவர் மேல். அல்லேலூயா. ஏன்னா பிதா சொல்ல குமாரன் காண்கிறது எதை குமாரன் காண்கிறது எதுவோ அதை தவிர வேறு ஒன்றையும் குமாரன் தானாக செய்ய மாட்டார். அதனால சொல்றாரு, ஆவியானவர் சாட்சியா அவர் தோள் மேல வந்து இறங்க வானத்திலிருந்து பிதா சொல்றாரு, இவர் நேசகுமாரன், இவரில் பிரியமாய். அல்லேலூயா. நீங்களும் நானும் இங்கிருந்து மத்திய ஆகாயத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது ஆவியானவர் பிதாவிடத்துல சாட்சியா சொல்லணும், இவர் உங்களுக்கு முன்பதாக என்ன சாட்சியாக உண்மை உத்தமமாய் வாழ்ந்தார். அல்லேலூயா. ஆமா, அப்படி சொல்லணும். அப்படி சொன்னாதான் உங்களுக்கு எனக்கு அங்கே கம்பீரமான நட இருக்கும். அல்லேலூயா. பொன் வீதியில் நான் நடப்பேன் அப்படி இல்லை, பொன் வீதியில் எப்படி நடக்கணுன்றது ரொம்ப முக்கியம். ஆமென். ஆமாம், பொன் வீதியில் நடக்கும்போது பின்னாடி கடைசி லைனில் வாப்பா, என்ன நான் ரொம்ப குள்ளமாக இருப்பேன், அதனால் என்னை முன்னாடி விட்டுருவாங்க. அப்போ என் பேரே குள்ளமணி. எங்கள் அப்பா எனக்கு வச்ச பேர் என்னது? குள்ளமணி. ஏன்னா நைன்த்து வரைக்கும் நான் வளரவே இல்லை. நான் இந்த பிள்ளை மாதிரி தான் இருப்பேன். என்னைய பார்த்தா என் நைன்த்து படிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க. அல்லேலூயா. ஒரு வெறி கொண்டு ஒரே வருஷத்தில் வளர்ந்தாச்சு. ஆமென். கர்த்தர் நல்லவர், நல்ல வேலை கர்த்தருக்கு. அதெல்லாம் நான் ஆயிரம் கோடி சோத்திரப்பதனாலும் ஈடாகாது. என்னை இது வரைக்கும் எல்லாம் குள்ளமணினே சொல்லிடுவாங்களோன்னா யோசித்தேன். அப்புறம் எங்கள் அப்பா பக்கத்தில், அப்பா வெயிட் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்பேன். ஏன்டா என்ன சொன்னீங்க? குள்ளமணியா? என்னை விட நீங்கள் தான் இப்போ அரை இன்ச்சு கம்மியாக இருக்கிறீங்க, நான் உங்களோட ஹைட்டு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. கவனிங்க, என்ன ஆண்டவர் அவருடைய கரத்தில் வச்சிருக்கிறாருன்றத நான் ரொம்ப லேட்டாக தான் என்ன செஞ்சேன், புரிஞ்சுக்கிட்டேன். அது வரைக்கும் என் மனசாட்சி அழுக்கிலேயே தான் கடந்துச்சு. அவர் என்ன எப்போ நேசிக்கிறார் நான் புரிஞ்சுக்கிட்டேனோ அதுக்கப்புறம் என் மனசாட்சி சுத்த மனசாட்சியாக மாறிடுச்சு. அல்லேலூயா. ஏன்னா உலகத்திலேருந்து நீங்கள் நேசத்தை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் இருதயம் என்ன செய்யாது, பூரணப்படாது, அது முழுமை அடையாது, அது நீங்கள் கடைசி வரைக்கும் ஏங்கிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்னை நேசிக்க என் பக்கத்தில் ஒருத்தர் காத்து கிடக்கிறாரு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், வேற எதையும் என்ன செய்ய மாட்டீங்க. ஆமாம், யோசித்து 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 ஆமாம் இருதயத்தில் அடித்து அடித்து என்ன செய்ய மாட்டீங்க, அல்லேலூயா. ஆமாம், என்னை சுற்றி நிறைய பேர் இருந்தாலும் என்னை நேசிக்க யாரும் இல்லைன்னு நினச்ச வரைக்கும் நான் என்ன செய்யலை, மனசாட்சி மேலே எழும்பலை, ஆண்டவருக்குள்ளே வளரலை, ஆவிக்குரிய ஜீவியத்தை வளர்ச்சி இல்லை, என்னடா இது, என்னடா வாழ்க்கை இது, இப்படின்னு தான் என்ன செய்யுது கீழ் நோக்கி. ஆனால் என்னோடு கூட ஒருத்தர் இருக்கிறாரு, எனக்காக ரத்தம் சிந்தி எனக்காக ஜீவனை கொடுத்து எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தவர் என்னை நேசிப்பதற்காக என் கூடவே என்ன செய்கிறாரு, இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் ஒரு நாள் சர்ச்சுக்கு வரலன்னா உங்கள் இடத்த கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறாராங்க. என் பிள்ளை இன்னைக்கு என்ன செய்யலை, அந்த அந்த இடத்த பார்த்த உடனே அவங்க மூஞ்சி ஞாபகம் என்ன செய்யும். அல்லேலூயா. எங்களுக்கு பேசி பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாலும் ஆவியானவர் எங்களுக்குள்ளே கனெக்டாக இருந்தாலும் இருதயம் என்ன செய்யும், சிலரை வராத மூஞ்செல்லாம் என்ன செய்யும், டக்குன்னு யோசிக்கும், இந்த இடத்துல இவங்க இருப்பாங்களே காணுமே, இந்த இடத்துல. அல்லேலூயா. கவனிக்க, ஆண்டவர் நம்முடைய இருதயத்தில் செத்த கிரியைகள் அற மனசாட்சி சுத்திகரிக்க விரும்புகிறார். ஆமென். உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு என்ன செய்யுங்க, ஆமாம், அவர் உங்களை நேசிக்கிறார். உங்களை நேசிக்கிற ஒருவரால் மட்டும்தான் உங்களுக்காக இறங்கி கிரியை செய்ய முடியும். உங்களை நேசிக்கிற நேசம் எப்படிப்பட்டதுன்றதை நீங்கள் அறியறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். உலகத்தில் ஒரு மனிதனை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா அவரை குறித்து ரொம்ப நாட்கள் ஆகும். ஆனால் அவரை குறித்து மொத்த ஹிஸ்ட்ரியும் உங்கள் கையில் பைபிள் என்ன செஞ்சிட்டாரு, உனக்காக நான் என்னென்னலாம் செஞ்சேன்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாரு, கொடுத்துட்டார். இதை நீங்கள் படித்து பார்த்துட்டும் இன்னும் அவருக்குள்ள முழு மனதாக முழு இருதயத்தோடு அவரை உங்கள் இருதயத்தில் வச்சு அவரோடு கூட நீங்கள் இன்னும் ஒப்புரவாக பழக, அவரோடு கூட பேச, அவரோடு கூட இடைப்பட, ஏனோக்க போல இன்னும் மாறாமல் இருக்கிறோம் அப்படின்னா நம்ம தான் என்ன செய்கிறோம், அவரை விட்டு தூரம் இருக்கிறோம். அல்லேலூயா. என் இருதயம் சுத்தமாகணும் அப்படின்னா, என் மனசாட்சி சுத்தமாகணும் அப்படின்னா நான் அவரோடு கூட என்ன செய்யணும், இருக்கணும். அவரோட நெருங்க நெருங்க அவருக்கு அவருக்கு பிரியமில்லாததெல்லாம் என்னை விட்டு அகண்டு போயிட்டே இருக்கும். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு நான் சொல்கிறது விளங்குது? உங்கள் உங்கள் மனசாட்சியில் இருக்கிற அந்த தேவையில்லாத காரியங்களை என்ன செய்யணும்? ஆமாம், ஏன் என்னென்ன அழுக்குன்னா பெருமை. அந்த பாவியான ஸ்திரீ இடத்துல சுற்றி நின்னவங்கெல்லாம் நாங்களாம் உத்தமர்கள் நினச்சாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பெருமை, தனக்குள்ளேயே தற்பெருமை, நான் அப்படி நான் இப்படி. ஆண்டவர் ஒரே வார்த்தையில் உடைக்கிறாரு, குற்றம் இல்லைன்னா கல்லெறி. இன்னைக்கு நம்ம இடத்துல இருதயத்தில் குற்றம் இருக்கா இல்லையா, ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுவார், இடைபடுகிறார். உங்கள் இருதயத்தை யோசிங்க, நான் சரியா இருக்கிறேனா? சில வார்த்தைகள் ஆறுதலாக வந்தாலும் சில வார்த்தைகளில் நம்மை சோதிக்க வேண்டிய வார்த்தைகளும் அவசியம். ஆமென். நான் எங்கே நிற்கிறேன்றதை நான் என்ன செய்யணும், அறிந்து கொள்ளணும். நான் என்ன செய்து கொண்டு இருக்கிறேன், என்னுடைய ஸ்டேஜ் என்ன, நான் எப்படி எந்த இடத்துல வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறேன், முன்னேறி இருக்கிறேனா பின்னேறி இருக்கிறேனா, இல்லை என்னுடைய ஆவிக்குரிய ஜீவன் வளர்ந்துருக்குதா வளர வளரலையா, என்னுடைய இந்த வசனத்தை கேட்கும்போது இந்த வசனம் எனக்குள்ள கிரியை செய்யுதா கிரியை செய்யலையா, இதெல்லாம் என்ன செய்யணும், ஆராய்ந்து பார்க்கணும். ஆமென். ஆராய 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 உங்கள் ஆவிக்குரிய ஜீவியம் வளரும். ஆமென். தரம் கூடுங்க.
யார் யாருக்கு குவாலிட்டி பிடிக்கும் அப்படின்னா எல்லாருக்குமே குவாலிட்டி பிடிக்கும், அப்படி தானே? இப்போ இதே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் இந்த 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 இடத்தையே நான் இன்னும் ஒரு ஒரு மாதம் பெருக்காமல் துடைக்காமல் அப்படியே போட்டேன்னா, பாய் விரிக்காமல் வச்சுன்னா நீங்கள் வந்து உட்காருவீங்கன்னு நினைக்கிறீங்க? உட்கார மாட்டீங்க. ஏன்? அது அந்த இடம் கொஞ்சம் சுத்தமாக க்ளீனாக குவாலிட்டியாக அப்படியே ரெடி பண்ணியிருந்தால் என்ன செய்வோம்? அந்த இடத்த என்ன செய்வோம்? விரும்புவோம். அப்படி தானே? யாராவது பழைய ஒரு புது க வண்டி எடுக்க போயிட்டு ஒரு பழைய வண்டியை கொடுத்து வந்தாப்பா எடுத்துகிட்டு போனால் எடுத்துகிட்டு போவோமா? நான் வாங்க வந்தது புது வண்டி. அப்போ புது வண்டியாக அதுக்கு அதுக்கேற்ற குவாலிட்டியில் என்ன செய்யணும் வண்டி? அப்போ தான் அப்படி தான் என்ன செய்யும் எதிர்பார்க்குறோம். ஆண்டவரும் அப்படி தாங்க எதிர்பார்க்குறாரு. என் பிள்ளை குவாலிட்டியாக இருக்கணும். என் பிள்ளைன்னு சொல்கிறவங்க தரமாக என்ன செய்யணும்? லேலூயா லேலூயா சொல்லுங்கள். நான் தரமாக இருப்பேன், குவாலிட்டியில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருப்பேன். லேலூயா. செகண்ட் குவாலிட்டிலாம் போயிடக்கூடாது. ஆமென். ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்கணும். ஆமென். முதல் தரமானவைகளை கர்த்தருக்கென்று கொடுக்கணும். வேதம் அப்படி தான் சொல்லுது. என்னுடைய இதில் முதல் தரத்தை கர்த்தருக்குன்னு கொடுக்கணும். அப்போ ஆண்டவர் முதல் குவாலிட்டியை தான் என்ன செய்கிறாரு? ஆமாம். அல்லேலூயா அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. வசனத்தின் தலைப்பு மட்டும் சொல்லி முடிக்கிறேன். மனசாட்சியை சுத்திகரிக்கும் சிலுவை. நம்ம என் மனசாட்சியில் இருக்கிற செத்த கிரியைகளை அந்த சிலுவையின் அன்பு சுத்திகரிக்க விரும்புது.